அனைவருக்கும் வணக்கம். ஒளிச்சுடர் சேனலில் நாம் காணும் தலைப்பு பவளவண்ணர் மற்றும் பச்சைவண்ணர் திருக்கோயில்கள் தல வரலாறு மற்றும் சிறப்புகள். முதலில் பவளவண்ணரின் சிறப்புகளை பார்க்கலாம். மூலவர் பவளவண்ணர், தாயார் பவளவல்லி தாயார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், கோலம் நின்ற திருக்கோலம். தல வரலாறு: பிரம்மதேவரின் யாகத்தை கலைக்க சரஸ்வதி தேவி பல வழிகளில் முயன்றும் முடியாமல் போக கொடிய அரக்கர் கூட்டத்தை ஏவ பிரம்மதேவர் பகவான் மகாவிஷ்ணுவின் உதவியை நாட நொடிப்பொழுதில் அரக்கர் கூட்டத்தை அழித்த பெருமாள் கோபத்துடன் ரத்தம் வழிய நின்றதால் பெருமாள் பவளவண்ணர் என்றும் பிரபலேசர் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். தல பெருமை: 108 திவ்ய தேசங்களில் 56வது திவ்ய தேச கோவிலாக போற்றப்படுகிறது. இங்குள்ள பெருமாள் சிவந்த நிறத்துடன் ஆதிசேஷன் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். பவளவல்லி தாயார் சன்னதியில் முன்மண்டப மேற்கூரையில் 8 திசை அதிபர்களின் சிற்பங்கள் உள்ளன. இவர்களை வணங்கினால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வாஸ்து தோஷம் நீங்கும். திருமங்கையால் ஆழ்வாரால் பாடல் பெற்ற தலம். பிருகு முனிவர் சக்கர தீர்த்தத்தில் நீராடி சாப விமோசனம் பெற்று கருவறையில் பகவானை வணங்கிய கோலத்தில் காட்சி தருகிறார். அஸ்வினி தேவதைகள் பெருமாளை வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பலன்கள்: இத்திருக்கோயிலில் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, ஏகாதசி திதி, திருவோணம் ஹஸ்தம் நட்சத்திரத்தில், பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் சக்கர தீர்த்தத்தில் நீராடி முறையாக சுவாமியை வழிபட்டால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பாவங்கள் அனைத்தும் நீங்கி விமோசனம் கிடைக்கும். முக்கியமாக ராகு கேதுவால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்க்கும் தலமாக விளங்குவது இத்திருக்கோயிலின் முக்கியமான தனிச்சிறப்பாகும். பவளவண்ணரின் தல வரலாறு: மூலவர் பவளவண்ணர், தாயார் மரகதவல்லி தாயார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். சப்த ரிஷிகளில் ஒருவரான மரிஷி மகரிஷி மகாவிஷ்ணுவின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். பகவான் மகாவிஷ்ணு எதற்காக ராம அவதாரம் எடுத்தார் என்ற கேள்விக்கு விடை தேடி பகவானை நினைத்து தியானம் செய்தார். அவரின் பக்தியில் மனமகிழ்ந்த பெருமாள் அவருக்கு ராமராக ஏன் அவதாரம் எடுத்தேன் என்று விளக்கமளித்து ஸ்ரீராமராக பச்சை வண்ண நிறத்தில் காட்சி தந்ததால் பச்சை வண்ண பெருமாள் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார்.
தலப்பெருமை. இங்கு மகாவிஷ்ணு மரகத மேனியாக பச்சை நிறத்தில் நின்ற கோலத்தில் மிக அற்புதமாக காட்சி தருகிறார். இங்குள்ள தாயார் எந்திர ரூபிணி, மகாலட்சுமி, சீதை ஆகிய மூன்று தாயார்களின் அம்சமாக அருளுகிறாள். இங்கு தாயாரின் பீடத்திலேயே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தாயாரை பக்தி பூர்வமாக வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பலன்கள். இத்திருக்கோயிலில் புதன்கிழமை திருவோணம் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ஏகாதசி திதி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் முறையாக வழிபட்டால் திருமணம் கைகூடும். தாயார் சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சந்தான பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நாகதோஷங்கள் நீங்கும். சந்தேக புத்தி உள்ளவர்கள் வழிபட்டால் தெளிவு பெறலாம். ஜோதிட ரீதியாக செவ்வாய் புதன் இணைவு உள்ளவர்கள், செவ்வாய் புதன் கிரகத்தால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் முறையாகவும் ஆத்மார்த்தமாகவும் வந்து வழிபட்டால் நிச்சயமாக நல்ல பலன்களை தாயார் பெருமாள் அருளை வாரி வழங்குவார். இத்திருக்கோயில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அனைவரும் வந்து பச்சைவண்ணர் பவளவண்ணர் பெருமாளை வழிபட்டு அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.